குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ராகு கேதுக்களுடைய ரகசியங்களை பற்றி தான் பேச போகிறோம். ராகு கேதுக்கள் எப்படி உருவானாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லா பேருக்கும் ஆல்ரெடி பேசிக்காக தெரிஞ்சிருக்கும். அந்த திருப்பாற்கடலை கடைஞ்சி அமிர்தம் எடுத்து எல்லாருக்கும் பங்கு வச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்கே அங்கே பாத்திரத்தில் உள்ள அந்த அமிர்தம் காலியாகி போயிருமோ அப்படின்னு சொல்லி ஒரு அரக்கன் தேவர்கள் போல வேஷம் போட்டு தேவர்கள் வரிசையில் நின்று வாங்கி சாப்பிட்டான். அவர் அவன் பேர் வந்து சுவர்பானு. அவர் தான் வந்து அப்புறம் மோகினி அவதாரத்தில் உள்ள விஷ்ணு பகவால விஷ்ணு பகவானால் அந்த கையில் இருக்கிற பாத்திரத்தாலே வெட்டப்பட்டார். அதுதான் ராகு கேதுவாக மாறுச்சுங்கிறது பேசிக்காக எல்லா பேருக்கும் தெரிஞ்சுது. ஆனால் அந்த ராகு கேதுக்களை மாட்டி கொடு அந்த சுபர்பானுவை மாட்டி கொடுத்ததே சூரிய சந்திரர்கள் தான் அப்படிங்கிறதும் ஓரளவுக்கு எல்லா பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால தான் ராகு கேதுக்களுக்கு சூரிய சந்திரர்கள் ஜென்ம பகைவர்களாக மாறினாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது போக அப்படி வெட்டப்பட்ட அந்த ராகு கேதுக்கள் வந்து பல வருடங்களாக அப்படியே தலை வேற முண்டை வேறமாக கிடந்திருக்கிறாங்க. அப்புறம் சுக்கிர பகவான் வந்து அவங்களுக்கு போய் ஒரு ஆலோசனை கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருங்க, தவம் இருந்து வரம் வாங்குங்க, ஒன்றா இணைறதுக்கு ஒரு வழி பாருங்க. அப்படியே முடியாதுன்னு சொன்னார்னா நவகிரகங்களில் நீங்களும் இடம் பிடிக்கிற மாதிரி ஒரு வரத்தை வாங்குங்க அப்படின்னு சொல்லி கீ கொடுத்து ஏற்றி விட்டுட்டு போயிட்டார் சுக்கிரன். அதன்படி சுக்கிரனுடைய பேச்சுப்படி கேட்டுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் கடுமையான தவம் இருக்கிறாங்க. அதுக்கு மனம் இறங்கி பிரம்மதேவரும் காட்சி கொடுத்து வரம் கேட்கிறாரு, கொடுக்குறேன்னு சொல்லி வர்றாரு. என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது சுக்கிரன் சொன்ன மாதிரியே எங்களை ஒன்றா ஆக்கிருங்க, ஒரே உருவம் ஆக்கிருங்க, அது போக நவகிரகங்களில் எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து விஷ்ணு பகவானால் வெட்டப்பட்டதை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, சிவபெருமானாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, என்னாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அது வெட்டுனது வெட்டுனது தான். அதனால அதை வந்து ஒன்றாக்க முடியாது. நீங்கள் ரெண்டு பேரானது ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஆனது தான். ஆனால் நவகிரகங்களில் ஒரு இடம் கேட்டிருக்கீங்க, சரி நான் அதுக்குரிய ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்துட்டு போயிட்டார். இதை கேள்விப்பட்டவொடனே தேவர்கள் கூட்டம் கூட்டப்படுது. சிவபெருமான் கலந்துக்கிறாரு, விஷ்ணு பகவான் கலந்துக்கிறாரு, எல்லா பேரும் சேர்ந்து கலந்து அந்த ஆலோசனை கூட்டம் நடக்குது. நீ வாட்டுக்கு வரத்தை வாரி வழங்கிட்டு வந்துட்ட வள்ளல் மாதிரி ஒரு அரக்கனை போய் நவகிரகங்க பரிவாலத்தை வந்து ஒரு ஆளை உட்கார வச்சோம்னா அவன் என்ன சும்மாவே நம்மளெல்லாம் பாடாப்படுத்துறான், பொதுமக்களை என்ன பாடுபடுத்துவான் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி நடக்கும்போது அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ராவண அவதாரம் ராமர் அவதாரம் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த நவகிரகங்களில் பரிவாரத்தில் ஒரு இடம் கொடுக்க வேண்டாம், அதுக்கு பதிலாக அவங்களுக்கு ஒரு வேற ஒரு வேலை கொடுத்து அவங்கள அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணுறாங்க.
நான்கு மறை வேதங்களை படிக்க சொல்லி கொஞ்சம் அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் தூண்டி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறாங்க. அதன்படி போய் கேது வந்து கடக ராசியில் உட்காந்து நான்கு மறை வேதங்களில் மூன்று வேதங்களை படித்து வர்றாரு. ராகு மகரத்தில், அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் மகரத்தில் போய் உட்காந்து ஒரே ஒரு வேதத்தை வேதத்தை மட்டும் படிச்சுட்டு வர்றாரு. பிறகு படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு சில சோதனைகள், பயிற்சி, டெஸ்ட்டுன்னு சொல்கிறோம்லே, அதெல்லாம் வைப்போம். அதில் நீங்கள் தேர்ச்சி பெற்றாதான் உங்களுக்கு வந்து நாங்கள் நவகிரகங்களில் அந்த இடம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுக்கப்படுது. அதன்படி நம்ம மும்மூர்த்திகள் அவருடைய முன்னிலையில் இந்த நான்கு முறை வேதங்களை யார் முதல்ல சீக்கிரமாக படிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இது சோதனை வைக்கப்படுது. ராகு தான் குறுக்கு புத்தியாச்சே, அவருக்கு தான் இந்த படிப்புங்கிறதே கொஞ்சம் கஷ்டம் தானே, அதனால் ஒரே ஒரு வேதத்தை மட்டும் அவர் படிச்சுக்கிறாரு. கேது வந்து பொறுமைசாலி, நிதானம் இல்லையா, மூன்று வேதங்களை அவர் படிச்சிடுறாரு. படிச்சுட்டு வந்து சேர்றாங்க. வந்து சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு சில சோதனைகள் உங்களுக்கு வைக்கப்படுது. குறிப்பாக மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. இதில் வந்து ராகுக்கு உடம்பு இல்லை இல்லையா, தலை மட்டும்தானே இருக்குது. உடம்பு இல்லாததுனால உடம்பு மூலியமாக அனுபவிக்கக்கூடிய அந்த மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைக்கு பின்னாடி போயிடுறாரு. சரி, அதனால் அவருக்கு போகக்காரகன் பட்டம் கொடுக்கப்படுது. கேதுக்கு உடம்பு இருக்குது, அந்த உடம்பை வச்சு அனுபவிச்சு என்ன பண்ண முடியும், எவ்வளோ நாளைக்கு அனுபவிக்க முடியும் இல்லையா? எல்லாமே ஒரு நாளைக்கு அழியக்கூடியது தானே. ஆனால் அழியாதது என்ன? தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஞானம், சிந்தனை, மோட்சம், அறிவு அப்படிங்கிறது அந்த இதுதான் நமக்கு வேணும்னு அவர் அந்த எந்த ஒரு ஆசையும் மேலே அவர் பின்னாடி போகலை. அந்த மண்ணாசை பெண்ணாசைக்கு பின்னாடி அவர் போகலை. போகாததுனால அந்த போகாததுனால அவருக்கு அந்த ஞானகாரகன், மோட்சகாரகன் அப்படிங்கிற ஒரு பட்டமும் கொடுக்கப்பட்டு, எந்த ஆசையும் இல்லாததுனால உனக்கு ஒரு அழித்தன்மையும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து மும்மூர்த்திகளால் வழங்கப்படுது. அப்படியே அழித்தன்மை இருந்தாலும் கூட மற்ற இரண்டு அழிகிரகங்களோடு சேரும்போது, மூன்று அழிகிரகங்களும் ஒரு இடத்துல சந்திக்கும் போது அந்த இடத்துல விலைமகள் தொடர்பு அல்லது விபச்சார தொழிலை நோக்கி கூட போகும். ஏன்னா சனி ஒரு அலிக்கிரகம், புதன் ஒரு அலிக்கிரகம், நீ ஒரு அலிக்கிரகம் சேரும்போது சனி தொழிலாகவும் பண்ணுவாங்க, புதன் வந்து இந்த கவர்ச்சி இழுக்கிறது, வசியத்தன்மை அதெல்லாம் வருது இல்லையா. கேது சேரும்போது இந்த தகாத உறவு, அதனால தான் புதன் கேது சேர்க்கையை வந்து விலைமகள் தொடர்பு அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. அதுவும் வரும். இருந்தாலும் ஞானகாரகன் மோட்சகாரகன் பட்டம் கேதுக்கு கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நவகிரகங்களுக்கு அந்த நல்லது செய்யக்கூடியது அல்லது தீயது செய்யக்கூடிய சக்தி இருக்கிற மாதிரி உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே அந்த இது இருக்கும், நன்மை தீமை ரெண்டுமே கலந்துருக்கும். இப்போ ராகு என்ன பண்ணுவார்னா, ஏற்கனவே பணத்திமிரு, அதிகாரம், ஆணவம், கெட்டவங்களை மேற்கொண்டு தூண்டி விட்டு நிறைய கெட்ட போ தவறான பாதையில் போக வச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுக்க வைக்கிற அதை கொடுக்கறது ராகுக்கு கொடுக்குறாங்க. அதனால தான் போகக்காரகங்கிற மாதிரி வச்சுட்டாங்க. கேதுக்கு வந்து ஏற்கனவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள சோதனை பண்ணக்கூடிய சக்தியை கொடுத்து அவங்க அந்த கஷ்டத்துலேயும் இந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் தவறாமல் இருக்கிறவங்களுக்கு நீ வந்து ஞானம் மோட்சத்தை கொடுத்து மறுபிறப்பே இல்லாத அந்த மோட்சத்தை கொடுக்கக்கூடிய சக்தி உனக்கு தர்றேன் அப்படிங்கிற மாதிரி மும்மூர்த்திகளால் வழங்கப்படுது. அதனால தான் கேதுக்கு வந்து மோட்சக்காரகன் அப்படிங்கிற ஒரு பட்டமும் கிடைச்சிது. அந்த கேதுக்கு எந்த ஆசையுமே இல்லாததுனால அழித்தன்மைன்னு ஒன்று கிடைச்சிது. அப்படி அழித்தன்மை இருந்தாலும் மற்ற இரண்டு அழிக்கிறவங்களோட சம்பந்தம் ஏற்படும் போது அது இருக்கக்கூடிய வீட்டை பொறுத்து அது விலைமகள் தொடர்பு விபச்சாரத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்பும் ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் அந்த புராண ரீதியாக சொல்லப்படுது. நம்ம எல்லா பேரும் பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டது ராகு கேதுக்கள்ங்கிறது ஒரே ஆள் வெட்டப்பட்டாங்க, அவங்க ஒருத்தர் போகக்காரகன், ஒருத்தர் மோ மோட்சக்காரகன், அதை மட்டும் தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குது. ஒரே மனுஷனை ரெண்டா துண்டா வெட்டப்பட்டதுக்கு காரணம் சூழ்ச்சி செஞ்சது சூரிய சந்திரர்கள் போட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிறத வச்சு சூரிய சந்திரர்கள் ஜென்ம பகைவர்களாக ஆனாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இது போதும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அடுத்த பதிவில் வந்து இந்த சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் செவ்வாய்க்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை பற்றி நான் ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன். இதோட முடிச்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.